Chennai கொடுங்கையூரில் கடந்த 13ஆம் தேதி பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது சங்கர் என்ற இளைஞர் கொல்லப்பட்ட வழக்கில் கொலையாளிகள் தப்பியோடும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. கொல்லப்பட்ட சங்கர் பிறந்தநாள் பார்ட்டிக்காக மெத்தபெட்டமைன் வாங்கி வரச் சொல்லி 2500 ரூபாயை கந்தா என்பவரிடம் கொடுத்த நிலையில் அவர் அஜினோமோட்டோவை வாங்கி வந்து கொடுத்ததாக கூறப்படுகிறது. அது குறித்து கந்தாவின் நண்பர்களான ஸ்டீபன் ராஜ், நிதின் ஆகியோரிடம் சங்கர் கேட்கப் போகவே பிரச்சினை உண்டாகி கொலையில் முடிந்துள்ளது. கொலை தொடர்பாக ஸ்டீபன் ராஜ், நிதின் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.